الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا ناديتم إلى إلى الصلاة اتخذوه هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது அடிச்சுவட்டை அடிபரலாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பு நிறைந்த அன்பு சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஓதப்பட்ட அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய ஒன்னேகால் ஜுசு இன்றைக்கு ஓதப்பட்டது. இதில் சூரத்துல் மாயிதா அப்படிங்கிற ஒரு அத்தியாயம். மாயிதா அப்படின்னா உணவு தட்டு அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இந்த சூறாவில் ஒது செய்வது சம்பந்தமாக சில சட்டங்களை அல்லாஹ் சொன்னான். தயம்மம் எப்படி செய்வது என்கின்ற சட்டம் வந்தது. ஹாபில் காபிலுடைய வரலாறுகள் பேசப்பட்டது. காகத்துடைய ஒரு வரலாற்றை அல்லாஹ் இதில் பேசுகிறான். மது ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள், சூதாட்டம் ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பல்வேறு செய்திகள் இந்த சூரத்துல் மாயிதா என்கின்ற அத்தியாயத்திலே இன்றைக்கு ஓதப்பட்டிருக்கிறது. ஓதப்பட்ட பல்வேறு செய்திகள், ஒரு செய்தி என்னவென்றால் பாங்கு சம்பந்தமாக, அதான் சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இந்த வசனத்திலே சொல்கிறான். வைதா நாதைத்தும் இலஸ்ஸலா, தொழுகைக்காக வேண்டி இவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் இத்தகதூஹா ஹுஸ்வம் வலஇபா, அந்த பாங்கு சொல்வதை கேலியாக கிண்டலாக இவர்கள் நினைக்கிறார்கள். ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ.
இவர்கள் அறிவற்ற கூட்டமாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லித் தருகிறான். அன்பு சகோதரர்களே, பாங்கு சம்பந்தமாக குர்ஆனிலேயே சொல்லப்படக்கூடிய ஒரே ஒரு வசனம் இந்த வசனம் தான். இது அல்லாம ஜுமா தொழுகைக்காக வேண்டி நீங்க பாங்கு சொல்லப்பட்டா வியாபாரத்தெல்லாம் விட்டுருங்க, தொழுகைக்கு வாங்க என்பது அது ஜும்மாவுக்குண்டான தொழுகைக்குண்டான பாங்கு சம்பந்தமாக சொல்லப்பட்டது. அது அல்லாம ஐந்து நேர தொழுகைக்குண்டான பாங்கு சம்பந்தமாக அருளப்பட்ட ஒரே ஒரு வசனம் இந்த வசனம் தான். இது அல்லாம வேற எந்த வசனமும் குர்ஆன்ல பாங்கு சம்பந்தமாக வர வரவில்லை. பொதுவாக பாங்கு என்பது இந்த வார்த்தை அரபி வார்த்தை அல்ல, இது பாரசீக வார்த்தை. அரபியில அதான் என்றுதான் சொல்லணும். பொதுவாக பாங்கு சொல்வது என்பது அல்லாஹுடைய அடையாள சின்னங்களில் ஒன்றாக இருக்கிறது. உலகத்திலே பல்வேறு அல்லாஹுடைய அத்தாட்சிகள் இருக்கிறது. அந்த அத்தாட்சியில் ஒன்றுதான் பாங்கு. பாங்கு என்பது உலகத்திற்கு பரிபூர்ணமான தஅவத் அழைப்பு. எத்த என்னவெல்லாம் அழைப்பு பணிகளை நாம் செய்கிறோமோ அந்த அழைப்பு பணிகளில் பரிபூர்ணமானது என்பது பாங்காக இருக்கிறது. அதனால பாங்கு துவா நம்ம என்ன செய்யறோம், தஅவத் தாமா, பரிபூர்ணமான அழைப்பு இந்த பாங்கு. ஏனென்றால் பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் ஷைத்தான் என்ன செய்யறான் அப்படின்னா விரண்டு ஓடுகிறான். அஞ்சு நேரம் பாங்கு சொல்லிட்டு ஷைத்தான் ஓடிடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த அளவுக்கு ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான் என்று சொன்னால் காற்று பிரிந்த வண்ணமாக பாங்கு சொன்ன உடனே ஷைத்தான் ஓடிடுறான். ஆனா போனவன் அப்படி போக மாட்டான். நம்ம தக்பீர் கட்டி நின்றுட்டா வந்துடுவான். நீங்க முதல் ரக்காத்துல இருக்கீங்களா, ரெண்டாவது ரக்காத்துல இருக்கீங்களா, அத்தஹியாத்துல ஓதுனீங்களா, ஒரே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி பாங்கு சொன்ன போன உடனே ஷைத்தான் திரும்ப என்ன செஞ்சிருவான், வந்து விடுகிறான். ஆக பாங்கு சொல்லக்கூடிய இந்த அழைப்பு என்பது ஆக மிகப்பெரிய அழைப்பாக இருக்கிறது. உலகத்துல இருபத்தி நான்கு மணி நேரமும் பாங்கு ஏதோ ஒரு ஊர்ல சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. பாங்கு சொல்லாத ஒரு நேரம் ஒரு நிமிடம் கிடையாது என்கின்ற வகையில் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துடைய அமைப்பை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில பாங்கு என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய அத்தாட்சிகளில் ஒன்றாக இருக்கிறது. பாங்கு நம்ம வாழ்க்கையோடு இணைந்தது. நம்முடைய வாழ்க்கையின் தொடக்கமே பாங்கை கொண்டுதான் தொடங்கப்படுகிறது. ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா வலது காதுல பாங்கும் இடது காதுல இகாமத்தும் சொல்கிற பொழுது ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் அந்த குழந்தை பாதுகாக்கப்படுகிறது. உலகத்துல குழந்தை பிறந்த உடனே வேற மற்ற விஷயங்கள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் அப்படிங்கிற அந்த சப்தத்தை, அந்த ஒளியை அந்த குழந்தையின் காதிலே பட செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கவலை வந்தால் பாங்கு சொன்னோம் அப்படின்னா அந்த கவலை நீங்கிவிடும். அதே மாதிரி ஷைத்தானுடைய இடையூறுகள் பாங்கு சப்தத்தின் மூலமாக ஷைத்தானுடைய இடையூறுகள் நீங்கிவிடும். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கத்திற்கு போகிறதுக்குண்டான வழியை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. சொர்க்கத்துக்கு போகணும், லேசான ஒரு வழியை சொல்லித்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்கு சொல்லுப்பா அப்படின்னு சொன்னாங்க. பாங்கு சொல்லு, சொர்க்கத்திற்குண்டான வழி லேசான வழி அப்படின்னு சொன்னாங்க. அவரு சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், அது எனக்கு கஷ்டமானது. சில பேர்த்துக்கு சில கஷ்டங்கள் இருக்குமா இல்லையா, பாங்கு எனக்கு சொல்றது கஷ்டம் அப்படின்னு. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, இமாமத்து செய்றீங்களா, இமாமத்து செய்யுங்க, சொர்க்கத்துக்கு போவதற்குண்டான வழி லேசானது அப்படின்னு சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், அதுவும் என்னால முடியாது. சரி, இதெல்லாம் முடியாட்டி அப்படின்னா சொர்க்கத்துக்கு போவதற்குண்டான லேசான அடுத்த வழி என்ன தெரியுமா? முன் சஃப்புல வந்து நீங்கள் தொழுகுங்கள். முன் சஃப்புல வந்து தொழுகுவது, பாங்கு சொல்வது, இந்த நன்மைகளை மக்கள் விளங்கி கொண்டால் எல்லாரும் போட்டி போடுவாங்க, போட்டி போடுவாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா சீட்டு போட்டு குலுக்கி தான் அந்தந்த வாய்ப்புகளை அவர்களுக்கு தர வேண்டியதாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்வதற்கும் முன் சஃபிலே வந்து தொழுகுவதற்குண்டான சிறப்புகளை நபி அவங்க சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு முன் சஃபில வந்து தொழுகுவதற்குண்டான ஆர்வங்கள் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் காட்டு பகுதியில் இருக்கிறார், அந்த இடத்துல தொழுகைக்குண்டான நேரம் வந்துருச்சு. உடனே அவர் என்ன செஞ்சாரு? பாங்கு சொன்னார், எகாமத்தும் சொன்னார், தொழுதார். அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் மலக்குகள்கிட்ட சொல்றான், பார் என் அடியாரை பார், யாரும் இல்லாத இடத்துல என்னை புகழ்ந்து பேசினான், என்னை அழைத்தான், என்னை வணங்கினான், இந்த அடியான் செய்த அத்தனை பாவத்தை நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா அந்த பாங்கு அவ்வளவு அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு வார்த்தையாக இருக்கு. அதனால் உங்களுக்கு எப்பவாவது ஒரு பாங்கு சொல்ற வாய்ப்பு கிடைச்சாலோ அல்ல இகாமத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தவற விடாதீங்க. அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஏன் அப்படின்னா, யார் பாங்கு சொல்றாங்களோ அந்த சப்தத்தை யாரெல்லாம் எதுவெல்லாம் கேட்குகிறதோ அவைகளெல்லாம் நீங்கள் உண்மையான மூமின் என்பதற்கு சாட்சியாக நாளை மறுமை நாளையில் உங்களுக்கு சாட்சி சொல்லும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசிச்சு பாருங்க, இந்த பாங்கு சத்தத்தை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ எல்லாரும் நமக்கு சாட்சி சொல்லுவாங்க. அப்ப அவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு பணிதான் பாங்கு சொல்லக்குண்டான சிறப்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ பாங்கு சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா, இகாமத் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆனா நம்ம பலரும் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது யாராவது ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசலுக்கு போகணும், மோதினார் இல்லை பாங்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம பலருக்கும் தெரியாது. ஒரு இகாமத்து சொல்லுங்க, யாரும் இல்லை அப்படின்னா இகாமத்து சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு தான் நம்ம இருக்கிறோம். அப்ப அவைகள்லாம் யாரையும் குறை சொல்வதற்காகவே சொல்லல, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். அதை நம்ம தெரிந்து கொள்கிற பொழுது அந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அன்பு சகோதரர்களே, பதினான்கு நூற்றாண்டுகளாக நாம் பாங்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த பாங்குடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதன் முதலாக பாங்கு எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, அதனுடைய வரலாற்று பின்னணி என்ன? மக்காவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணு வருஷம் இருந்தாங்க. மக்காவில பாங்கு சொல்லப்படவே இல்லை. மக்காவில ஆரம்ப காலத்துல பதிமூணு வருஷம் இருந்த பொழுது பாங்கு சொல்லப்படவே இல்லை. ஏன் அப்படின்னா அப்ப தொழுகிறதே ரொம்ப கஷ்டம். எங்கேயாவது தொழுதாங்க அப்படின்னா அடிப்பாங்க, உதைப்பாங்க, பல்வேறு இடைஞ்சல்கள் இருந்துச்சு. அதுக்கு பிறகு மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா எல்லா வாசலையும் லேசாக்கி விட்டார். எல்லா வாசல்களும் திறந்தது. மதீனாவுக்கு வந்தாங்க, பள்ளிவாசல் கட்டினாங்க, காபத்துல்லா கிப்லா மாற்றம் ஏற்பட்டது, எல்லாம் மதீனாவில் நடந்துச்சு. பள்ளிவாசல் கட்டியாச்சு. இப்ப பாங்கு சொல்லணும், எதிர்ப்பு கிடையாது, எல்லாம் நம்ம மக்கள் தான், பாங்கு சொல்லணும். அப்ப ஒரு அழைப்பு கொடுக்கணும். அப்ப என்ன செய்யலாம்? தொழுகைக்கு ஒரு அழைப்பு கொடுக்கணும். பாங்கு அப்படிங்கிற அந்த சிந்தனை யாருக்கும் கிடையாது. அப்ப ஒரு அழைப்பு கொடுக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க, என்ன செய்யலாம்? அப்ப ஒருத்தர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், தொழுகை நேரம் வந்துருச்சு அப்படின்னா அஸ்ஸலாத்துல் ஜாமியா, அஸ்ஸலாத்துல் ஜாமியா, தொழுகை வந்து நேரம் வந்துருச்சு, எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு மதீனாவுடைய தெருவுகள்ல போய் சொல்லலாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்.
ஒரு ஆள் ஒரு ஆலோசனை. ஒருத்தர் சொன்னார், யார சொல்லலாம், பாங்குடைய நேரம் தொழுகுக்கு உண்டான நேரம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு தீ பந்தத்தை எடுத்து என்ன செய்யலாம், நம்ம காமிக்கலாம், உயரமாக பிடிக்கலாம், அந்த அடையாளம் பார்த்து என்ன செய்வாங்க, எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நெருப்பு என்பது மஜூசிகள் நெருப்பு வணங்கிகளுடைய பழக்கமாக இருக்கிறது, அதனால் அது வேண்டாம். அப்ப ஒருத்தர் சொன்னார், யார சொல்லலாம், நம்ம சங்கு ஊதலாம், பாங்குடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னா சங்கு ஊதலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது வேண்டாம், அது யூதர்களுடைய பழக்கம், அது வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இன்னொருத்தர் சொன்னார், யாரு சொல்லலாம், அந்த நேரம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒரு மணி மாதிரி வாங்கி வச்சு அதை அடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது கிறிஸ்துவர்களுடைய பழக்கமாக இருக்கிறது, அதுவும் வேண்டாம் என்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக மொத்தம் அந்த மஷூராவில் ஒண்ணுமே முடிவாகல, எல்லாரும் போயிட்டாங்க. இரவு தூக்கத்தில் அல்லாஹு தஆலா மூன்று சஹாபாக்களுக்கு அந்த பாங்குடைய கனவை அல்லாஹ் வழங்குகிறான். ஒன்று அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா, இன்னொன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, மூன்றாவது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. காலையில எந்திரிச்ச உடனே அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா ஓடி வந்தாங்க. ஓடி வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நேத்திக்கு ஒரு கனவு பார்த்தேன். ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா கையில மணியை வித்துட்டு போனார். நான் போய் கேட்டேன், இந்த மணி எனக்கு தாங்க அப்படின்னு கேட்டேன். எதுக்கு அப்படின்னு கேட்டாரு. இல்ல பாங்கு சொல்லணும், அந்த தொழுகை நேரம் வந்து அறிவிப்பு செய்யணும், அதுக்கு தான் அப்படின்னு கேட்ட பொழுது வந்த நபரு இதை விட சிறந்தது உங்களுக்கு நான் கற்றுத்தருகிறேன் என்று பாங்குடைய அந்த முறைகளை முழுவதும் அவர் சொன்னாரு அப்படின்னு சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க முன்னாடி உட்கார வச்சு என்ன சொன்னாங்க, என்ன கனவுல பார்த்தீங்க, அந்த சப்தத்தை அந்த வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன பொழுது அந்த வார்த்தைகளை சும்மா அப்படி உட்கார்ந்து சொன்னாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்க சப்தம் என்பது குறைவாக இருக்கிறது, நல்ல உரத்து சொல்லக்கூடிய சப்தம் நமக்கு வேணும், அதுக்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் கரெக்டான ஆள் அப்படின்னு பிலால் அவங்களை கூப்பிட்டு வர சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க சொல்லி சொன்னாங்க. உடனே பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கையில காதுல ஒரு கையை வச்சுட்டு என்ன செஞ்சாங்கன்னா சப்தமோட்டு பாங்கு சொன்னாங்க. அந்த சப்தத்தை கேட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஓடி வந்தாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா ஓடி வந்தாங்க. யார சொல்லலாம், நேத்து கனவுல நாங்க எந்த இதை பார்த்தோமோ அதைத்தான் இப்போது நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னாங்க. அவர்கள் மட்டுமல்ல, பல்வேறு நபர்கள் புதிதாக ஒரு சப்தம் கேட்கிறது என்று எல்லோரும் ஓடி வந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணத்தில் இருக்கிற பொழுது இந்த சப்தத்தை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே கேட்க வைத்தான்.
ஆனால் பெருமானாருக்கு அது பாங்கு என்பதை அப்போதுதான் அல்லாஹ் தஆலா அறிவித்து தந்தான். கனவிலே வந்த நபர் யார் என்று சொன்னால் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்துதான் அந்த பாங்குடைய முறைகளை கற்றுத் தருகிறார்கள். அப்போதுதான் முதன் முதலாக பாங்கு சொல்லப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல, பெருமானாருடைய காலத்துல நாலு நபர்கள் பாங்கு சொல்வதற்காக வேண்டி நபி அவங்க அந்த பொறுப்புகளை ஒப்படைச்சிருந்தாங்க. அதில் நமக்கு தெரிந்த சஹாபாக்கள் யார் அப்படின்னா, ஒண்ணு பிலால் ரலியல்லாஹு தஆலா, அவர் மதீனாவுல பாங்கு சொன்னாங்க. மக்காவுல முதல் வெற்றி அடைந்த பொழுது மக்காவுல பாங்கு சொன்னாங்க. ஆனால் அவர் மதீனாவிலே பாங்கு சொல்லக்கூடிய அந்த பொறுப்புதாரியாக இருந்தார்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா. இன்னொரு சஹாபி இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா, நமக்கெல்லாம் தெரியும், கண்ணு தெரியாத சஹாபி என்று நாம் சொல்வோம் அல்லவா, அந்த சஹாபி பாங்கு சொல்லக்கூடிய பணியில இருந்தாங்க. மூன்றாவது குபா பள்ளிவாசல், அந்த குபா பள்ளிவாசல்ல பாங்கு சொல்வதற்காக சஹாபி இருந்தாங்க சஅத் இப்னு ரதி ரலியல்லாஹு தஆலா. நான்காவது அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா. இந்த நாலு பேரு தான் நபியுடைய காலத்துல மக்காவிலும் மதீனாவிலும் குபா பள்ளிவாசலிலும் பாங்கு சொல்வதற்காக வேண்டி நியமிக்கப்பட்ட சஹாபாக்கள். அதுல இந்த அபூ மஹதூரா இருக்காங்களா இல்லையா ரலியல்லாஹு தஆலா, அவங்களுடைய வரலாறு ரொம்ப ஆச்சரியமான வரலாறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹுனைன் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு திரும்பி வருகிற பொழுது ஒரு இடத்துல தங்குறாங்க. அப்படி தங்குகிற பொழுது தொழுகைக்குண்டான நேரமானது பிலால் ரலியல்லாஹு தஆலா பாங்கு சொன்னாங்க. அப்படி பாங்கு சொல்லும் போது கொஞ்சம் தூரத்துல சின்ன சின்ன பசங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சாறு பேரு விளையாடிட்டு இருந்தாங்க. இங்க பாங்கு சொல்லும் போது அந்த சத்தத்தை கேட்டு அந்த சின்ன பசங்களும் விளையாட்டாக கேலியாக அவங்களும் கத்துனாங்க. அவங்களும் அதே மாதிரி சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்கள போய் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யாரு இந்த மாதிரி செஞ்சது சொல்லுங்க அப்படின்னு கேட்ட பொழுது எல்லாத்தையும் நிக்க வச்சு நபி அவங்க கேட்டாங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க. அந்த வரிசையில ஒருத்தர் சொன்ன அந்த வார்த்தை பெருமானாருக்கு பிடித்தது, அவருடைய குரல் ஓசை பெருமானாருக்கு பிடித்தது. அதனால் அவரை மட்டும் நிக்க வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் அனுப்பி விட்டாங்க. அவர் தான் அபூ மஹதூரா. பக்கத்துல கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேட்டதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. யாரும் சொல்ல எனக்கு சரியா சொல்ல தெரியாது அப்படின்னு சொன்ன பொழுது நபி அவர்கள் அந்த சிறுவருடைய தலையிலே கை வைத்து தடவி, நெஞ்சிலே தடவியதற்கு பிறகு நபி அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு மக்காவிலே பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பை அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கினார்கள். அப்போது அவருடைய வயது பதினாறு வயது. அதற்கு பிறகு ஐம்பது ஆண்டுகள் மக்காவிலே பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பு அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் பாங்கு சொல்லிட்டே இருந்தாங்க. என்ன ஆச்சரியம் அப்படின்னா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆயாச்சு. இன்னைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா மக்காவில அபூ மஹதூரா அந்த சஹாபியுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்கள்ல யாருக்காவது ஒருத்தர் அந்த பாங்குடைய பொறுப்புல இன்னைக்கு இருக்கிறாங்க. நான் நிறைய பேர் இருந்தாலும், நாலஞ்சு பேர் பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்புல இருந்தாலும் இந்த அபூ மஹதூரா சஹாபியுடைய குடும்பத்தை சார்ந்த பாரம்பரியத்தை சார்ந்த பதினான்கு நூற்றாண்டுகளாக வாழையடி வாழையாக வம்சாவளி வம்சமாக ஒரு சஹாபிக்கு ஒரு நபருக்கு அந்த பொறுப்புகள் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அன்பு சகோதரர்களே. எனவே பாங்குடைய வரலாறுகள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாது நாம் பாங்குடைய சில சட்டத்திட்டங்களை நாம் தெரிந்து கொள்ளணும். பாங்கு சொல்றாங்க அப்படின்னா அந்த பாங்குக்கு கண்ணியம் செய்யணும். பாங்குக்கு கண்ணியம் செய்யறது என்னன்னா, பாங்கு சொல்லும் போது பேசாம இருக்கணும், பேசக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாங்கு சொல்லுகிற பொழுது யாரு பேசுறாங்களோ அவங்களுடைய கடைசி முடிவு நல்லதாக இருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால பாங்கு சொல்லுகிற பொழுது எந்த அளவுக்கு அப்படின்னா, குர்ஆனை ஓதாதீங்க, திக்ரு செய்யாதீங்க அப்படின்னு இருக்கிற போது பேசுறது எப்படி கூடும்? குர்ஆனை ஓதக்கூடாதுன்னா பேசுறது எப்படி கூடும்? அதனால பாங்குக்கு கண்ணியம் செய்யணும். பாங்கு சொல்லுகிற பொழுது அமைதியாக இருக்கணும். அந்த பாங்குல என்ன சொல்லப்படுகிறதோ அந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டு நீங்கள் திரும்பவும் அந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். அதே வார்த்தைகளை சொன்னாலே போதுமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அப்ப பாங்கு அதற்குண்டான பதில சொல்லணும். பாங்கு சொல்லுகிற பொழுது அமைதியாக இருக்கணும். பாங்கு சொல்லி முடிச்ச உடனேயே நபியின் மீது ஸலவாத்து சொல்லி அந்த பாங்குடைய துஆவையும் ஓதிவிட வேண்டும். யார் அப்படி செய்கிறார்களோ அவர்களுக்கு நபியுடைய ஷஃபாஅத்து கிடைக்கும் என்றார்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்பு சகோதரர்களே, பாங்குடைய சட்டத்திட்டங்களை தெரிந்து அதனுடைய கண்ணியத்தை உணர்ந்து அதை நாம் சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் சொல்லுவதற்குண்டான வாய்ப்புகளை, அந்த தகுதிகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாங்குடைய உண்மையான உயிரோட்டமான அந்த தக்பீர்களுடைய அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்கின்ற அந்த உயர்ந்த ரப்புடைய அந்த எண்ணத்தோடு வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.